கும்பராசிக்கார நண்பர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன சார் சொல்கிறது, நிறைய சர்க்கிள்களை சந்தித்து, நிறைய பண இழப்புகளை சந்தித்து, ஃபேமிலி கஷ்டங்களை சந்தித்து, உடல் ரீதியான விஷயங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்து இப்போ ஏதோ ஒரு அக்கடான்னு ஒரு இடத்துல போய் நிற்கலான்னு பார்த்தா இப்போ மனசு திருப்தி இல்லை சார், மைண்டு திருப்தி இல்லை சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு தோணக்கூடிய ஒரு நேரத்தில் தான் இருக்கீங்க. ஒரு கண்டத்தை தாண்டியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பயிற்சி நடக்கும்போது அதுக்கான வீரியங்கள் உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த கும்பராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம் சார். மற்ற நாட்களை கம்பேர் பண்ணும்போது, கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கல்வி ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, தொழில் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, உடல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, வாகன சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலவர பிரச்சனைகள், அதே மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, கார் வாங்குவது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அந்த சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆவதற்கு சின்ன சின்ன பரிகாரம் நான் சொல்கிறேன். வீட்டிலேயே எளிமையாக பண்ணக்கூடிய எல்லா விஷயமே நான் சொல்கிறேன். அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் ஆகாதுங்க. வீட்டிலேயே நீங்கள் வந்து இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. தனிப்படையான ஜோதிடம் ஏன் பார்க்கணுங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். கும்பராசியில் பல கோடி பேர் இருப்பான். அதில் எல்லாருக்கும் கும்பராசியில் எல்லா நன்மைகளும் நடக்கும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. அதில் நிறையா தனித்துவமான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கும்பராசியில் நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது, நிறைய லக்கினங்கள் இருக்குது, நிறைய பேருக்கு வேறு மாதிரி தசாபுத்தி நடக்குது. உங்களுடைய லொக்கேஷன் பிறந்த லொக்கேஷனாக இருக்கும், நீங்கள் வாழ்ந்துருக்கிற லொக்கேஷன் தனியாக இருக்கும், அதுக்கு தகுந்தாற் போல் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளுக்கு பாரு, அந்த ராசிகளோட சம்மந்தப்பட்டு உங்களோட பார்க்கும்போது அது கொஞ்சம் வலுவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் டாமினேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக உங்களோட லைஃப்பில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த லொக்கேஷன் மட்டும் சொன்னீங்க அப்படின்னா A to Z வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரபல அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு நீங்கள் சமீபத்தில் திரும்ப ஒரு திரைப்படம் ஒன்று வந்தது, அது பேர் கூட சொல்ல விரும்பல, பெரிய ஆக்டரு. ஸோ அவர் வந்து எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும், அது எப்படி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் நிறையா அவங்க கிட்ட தான் கேட்டு பண்ணுவாங்க. அப் டு டேட் அழகாக அப்படியே எல்லாமே வந்து தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து சினித்துறையில் நிறையா பேர் இவங்ககிட்ட கான்டாக்ட் ஆகி எல்லா விஷயத்தையும் கேட்டு கேட்டு நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய ஃபீட்பேக்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு, நல்லா பக்காவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கு. சினித்துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு கான்டாக்ட்ஸ் கிடைச்சதே வந்து இவர் மூலமாக தான். அவ்வளோ அழகாக வந்து இவர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன 10 விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான். கடந்த காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதோட பண்பு நலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு உயரிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு தர்மகர்த்தா ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராசிக்காரர்கள் உள்ளே போனாங்க அப்படின்னா இவங்களுடைய வாய்ஸுக்கு ஒரு தனி மவுஸ் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் உள்ளே போய் பேசினாங்க அப்படின்னா இவங்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய பேச்சில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சார், இந்த ராசிக்காரர்கள் பேசினாவே பரவாயில்ல சார், இந்த ஆள் பக்கத்தில் தான் பாசிட்டிவ் வைப் சார் அப்படின்னு இருந்த காலகட்டம்லாம் போய் இவன் பேசினா எப்படி கேட்குறது, இவன் டென்ஷன் ஆகிறானே, இவங்க கையில் எப்பவுமே பணம் புரண்டுட்டே இருந்திருக்கும் முன்னாடி. இப்போ வந்து பணப்புழக்கமும் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். நகை எப்பயுமே வச்சிருப்பாங்க, நகையோட ஓட்டமும் இவங்ககிட்ட கம்மியாக இருந்திருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள்ல இவங்க சொன்னால் போதுன்னு இருக்கிறவங்களாம் இந்த ஆள் ஏன்டா வந்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்குலாம் உங்களை வந்து நோண்டி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி இடமாற்றத்தினால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, வருமான ரீதியாக நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, தொழில் ரீதியாக நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. சென்ற வருடங்கள்லாம் உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்பவே கவலைப்பட்டிருப்பீங்க, என்னடா இப்படி நடந்துச்சு அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட 2015 மேலெலாம் உங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்களை ரொம்பவே ஒரு அப்செட்டான ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பீங்க. இப்போ கடந்த காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரகட்டமாக தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. சார், இந்த விஷயங்கள்லேருந்து எப்படி சார் வெளியே வர்றது? உடல் ரீதியான விஷயங்கள் ஒரு பக்கம், மன ரீதியான சலனங்கள் ஒரு பக்கம், தொழில் ரீதியான விஷயங்கள்ல நிறைய லாஸ் ஒரு பக்கம், சிலர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்த சில விஷயங்கள் ஒரு பக்கம், அதே மாதிரி பண வரவு, அதாவது ஒருத்தர் கொடுத்தோம் பணம், அந்த பணம் இன்னும் வரல, அவன் ஏமாற்றிட்டான், நிறைய பேர்த்துக்கு கொடுத்த பணமும் வேறு வேறு விஷயத்துலால லாக் ஆகிடுச்சு. இதனால் நிறைய சொத்து பிரச்சனைகள், நில பிரச்சனைகள், லோன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீரும், எப்படி அதெல்லாம் சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பண வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், பண கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், அதே மாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பண கஷ்டங்கள்னு சொல்கிறத விட மன கஷ்டம் தான் இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ பணத்தை பற்றி பேசினா கூட உங்களுக்கு அவ்வளோ கோவம் வராது. ஏன்னா சார் பணம் கிடக்குது சார், இப்போ மனசன் வாழ்கிறதுக்கு என்ன தேவை, உயிரோடு இருக்கிறதே பெருசாகுது, அது என்ன பண்ணும், என்ன பண்ணி உயிரை காப்பாற்றிக்கிறேன், எப்போ என்ன பண்ணி மன திருப்தியாக இருக்கணும் அப்படின்னு தான் இப்போ உங்களோட கேள்வியாக இருக்கும். அவங்களெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் கண்டிப்பாக சிவன் வழிபாடு பண்ணுங்கள். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்குமே வந்து யோகம் தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த சிவபெருமான் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களை வந்து என்றைக்குமே இறக்கவே இருக்காது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தன்னம்பிக்கை உள்ள ராசி. இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க தொட்டு கொடுத்தா விளங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசி தொட்டு கொடுத்தாவே அந்த ஒரு விஷயம் வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க கடந்த காலத்தில் இருந்த மாதிரி எப்போ ஆவாங்க, எப்போ சார் எப்பவும் போல் பணம் சொல்லிட்டு இருக்கோம், எப்படி சார் உடல் ரீதியான விஷயங்களில், கல்வி ரீதியான விஷயங்களில், தொழில் ரீதியான விஷயங்களில் சிறந்து விளங்குறது அப்படின்னு இருக்கிறவங்களாம் சார் எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சர்க்கிள்களில் நீங்கள் இருக்கீங்க. இந்த சர்க்கிள்கள்லாம் தாண்டி இப்போ மேலே வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஹைப்பான கெட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் சந்திச்சிட்டீங்க, இதுக்கு மேலே அதெல்லாம் உங்களுக்கு வராது. லைஃப்பில் ஒருத்தராவது அந்த மாதிரி எல்லாமே ஸ்டேஜ் தாண்டி தான் வந்திருப்போம். நாமளுமே அந்த ஸ்டேஜ் தாண்டி வந்திருப்போம். எந்த ராசிக்காரலாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜ் தாண்டி தான் வந்திருப்போம். ஸோ அந்த ஸ்டேஜை தாண்டிட்டோம், அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டிட்டோம். இப்போ வந்து அப்படியே மேலே வரக்கூடிய நேரம். இந்த மேலே வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டீங்க, இந்த கிணத்துல வந்து இப்போ மேலே ஏறி வந்துட்டு இருக்கும். உயிர் தப்பிச்சதே பெருசு. இப்போ ஏறி வந்துட்டு இருக்கும். ஏறி வரும்போது என்ன ஆகும், இந்த கயிறை பிடிச்சி ஏறி வரது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மேலே வந்தால் நல்ல வாழ்க்கை இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போவுமே உங்களுக்கு ஃபினான்ஷியலாலாம் சுத்தமாக டவுன் ஆகலை, ஓரளவுக்கு டவுன் ஆயிருக்கு. அதுக்கான வருமானம் உங்களை தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. சார் இன்றைக்கி சொல்லுங்கள், நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடத்தக்கூடிய ஒரு ஆள்.
நடக்கலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னது உண்மையாக இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பிளான் பண்ணீங்க, அது கண்டிப்பாக நடந்துடும். ஆனால் என்ன, கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க, அது கொஞ்சம் டைம் எடுக்குது, அவ்வளோதான். நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் நினச்சது டக்குன்னு நடந்த ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் லேக் ஆகுது, டைம் எடுக்குது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ராஜா ராஜா தான். ஸோ அதனால் கவலையே பட தேவையில்லை. கும்பராசிக்காரர்களுக்கு ஜோதிடம் சொல்கிற அளவுக்கு ஜோதிடர்கள் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வலுவான ராசி. எப்படி ஒரு ராஜாக்கள் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. சதய நட்சத்திரம் ராஜராஜ சோழனோட நட்சத்திரம். எவ்வளோ பெரிய ஜோதிடர்களும் கணிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஸோ அவ்வளோ பெரிய கும்பராசியே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஜர்க்காகி தான் வந்துச்சான். ஒரு போருக்கு போகிறாங்க அப்படின்னா ஜர்க்காகி தான் வரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஸோ இந்த கும்பராசிக்காரரில் இருக்கிறவங்க எனக்குமே டவுன் ஆகாதீங்க. ஒரு ஆளுமை கொண்ட ராசியாக வாழக்கூடிய ஒரு ராசி. ஸோ இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் டவுன் ஆகி வருவீங்க. இப்போ நீங்கள் வந்து மேலே ஏறிட்டு ஒரு காலகட்டம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? உடல் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். அப்பயும் உங்களுக்கு ஒரு லாஸ்லாம் கிடையாதுங்க. உடல் ரீதியான விஷயங்களை உங்களை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் மேல் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இரண்டு முக்கியமான விஷயங்களில் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், இப்போ கேஸ் ஏதாவது ஒன்று போட்டிருப்பீங்க, அந்த கேஸ் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள், லேண்டு, கிரையம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்க தான் தெரியும். நிறைய வருமானம் வந்துருந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பார்த்தே செலவு பண்ணுங்கள். நீங்கள் அகலக்கால் வச்சவங்க, நீங்கள் வந்து எப்படின்னா ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க, அகலக்கால் வச்சவங்க. எதில் கம்மி பண்ணணும், எதில் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு கவனமே கிடையாது. அந்த விஷயத்தில் இனிமேல் வந்து நீங்கள் கவனமாக பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பாடம் கற்பிச்சு விட்ருக்கு கடவுள். இந்த செயலை இப்படி தான் செய்யணும், இதனால் நிறைய வருமானம் வரும், தேவையெல்லாம் இப்படி செலவு பண்ணிங்கன்னா எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரிய வச்சிருச்சு. ஸோ இப்போ இனிமேல் ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து சரியாயிருவீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தில் எதில் புரிய வச்சது, இடமாற்றத்தின் மூலமாக சில ஃபேமிலி பிரச்சனைகளை கிளப்பி விட்டு சில பிரிவினைகளை உண்டாக்கி உங்களை வந்து சரி பண்ணி விட்டுருக்கு. இந்த பிரிவினைகள் உண்டானதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே ஆராய்ந்து கொள்வதற்கான ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரிவினைகள் மூலமாக அடுத்து நல்லபடியாக நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்குவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நிலையான பிரிவினை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு உங்களை வந்து பிரித்து வச்சிருக்கு, அது ரொம்பவே நல்லது. உயிர் ரீதியான விஷயங்கள் பிரச்சனையை வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த பிரிவினை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மைண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல பொற்காலங்களாக வரும். அந்த பொற்காலங்களில் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய காலங்களாக வரும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சொத்து ரீதியாகவும் நீங்கள் வந்து வலுப்பெற்று ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்கள் கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து தாங்கி தான் ஆகணும். ஏன்னா சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக பழசில் வந்து நீங்கள் நிறையவே செலவு பண்ணி நிறையவே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ சின்ன சின்ன கஷ்டங்களை வந்து நீங்கள் தாங்கினீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய பொக்கிஷமான காலங்களாக அமையும். அதே மாதிரி தேவையில்லை அப்படின்னு யாரையும் வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உதாசீனமாக பேசக்கூடிய வார்த்தைகள் அதிகம். இப்போ உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக சொல்லுவாங்க, ஆமாம் சார் இவங்க கொஞ்சம் உதாசீனமாக பேசுவாங்க, ஓட்டுறதா இருக்கட்டும் ஒரு காமெடியாக தான் ஓட்டுவாங்க, ஆனால் கொஞ்சம் உதாசீனமாக பேசுவாங்க, மட்டம் தட்டுற விஷயங்கள், இவன் என்ன அவன் கிடக்குறான் அப்படின்னு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இனிமேல் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களை இப்போ வந்து மற்றவங்க இந்த மட்டம் தட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாம் சார் அப்படி பேசணும் சார், இப்போ எங்களையோ எல்லாம் இப்படி பேசிட்டாங்க சார், என்ன பண்ணுறதுனே தெரில சார் அப்படிங்கிறீங்களா, அதெல்லாம் சரியாயிடும் எல்லா நாளும். அதாவது நீங்கள் இப்போ தான் முன்னாடி சொல்கிறேனே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராஜா வேஷம் யார் வேணாலும் போடலாம், ராஜா ராஜா தான்.
புரியுதுங்களா? வேஷம் போடுற அத்தனை பேர் ராஜாவாக ஏற முடியாது. அந்த மாதிரி கும்பராசியில் இருக்கிற அத்தனை பேர் ஒரு டான் கேட்டகரி. நீங்கள் அதெல்லாம் கவலையப்பட தேவையில்லை. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு லைஃப் எப்பயும் போல் முன்னேறுவதற்கு என்ன வழி அதை பாருங்கள். உங்களை பின்தட்டி உங்களை இழுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பான். அவன்லாம் தூக்கி போட்டு நீங்கள் பாட்டு முன்னேறுவதற்கு என்ன வழியோ அதை பாட்டு பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பயுமே ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்க்கக்கூடிய ஒரு ஆட்கள் இந்த கும்பராசிக்காரர்கள், பக்கத்தில் அவன் முன்னாடி வந்துட்டானா முன்னாடி வந்துட்டான், அதெல்லாம் இனிமேல் நீங்கள் நோட் பண்ணக்கூடாது. நீங்கள் முன்னாடி வரமா நாம் முன்னாடி வரமா அதை தான் நம்ம வந்து மெயினாக பார்க்கணும். பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் செட் ஆகும். குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா குடும்ப ரீதியான விஷயங்களில் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். இதுதான் வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது கல்வி ரீதியாகவோ மற்ற ஏதாவது உடல் ரீதியாகவோ இருந்துச்சுன்னா உடனே கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் ஜோதிடம் பார்த்து நீங்கள் வந்து மைண்ட் அப்செட் பண்ணிக்க தேவையில்லை. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிருங்க. உடல் ரீதியான விஷயங்களுக்கு லைட்டாக ஒரு மாதிரி தோணா கூட உடனே டாக்டர் பார்த்துடணும். இது வந்து முக்கியமாக சொல்கிறது, Disclaimer சொல்கிறது. ஜோதிடத்தை நம்பிலாம் நீங்கள் வந்து உட்காந்துருக்கூடாது, அதை முக்கியமாக சொல்லிடுறோம். அதே மாதிரி இதை நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதே மாதிரி உங்களுடைய பிறந்த லொக்கேஷன் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எங்களால் முடிஞ்சுன்னா நாங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறோம். கண்டிப்பாக ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஃபோன் ஒரு ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கும்பராசியோட நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இதை பகிருங்க. அவங்களுக்கு இதெல்லாம் உண்மை, நீ இப்படி தான் நடந்துக்கிற அப்படின்னு உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.